அல் அக்ஸா வந்து இடிச்சிட்டு அந்த இடத்துல தான் இந்த மூன்றாம் கோயில் வந்து கட்டுவாங்க. ஏன்னா அதுதான் அந்த இடம், அந்த டெம்பிள் மவுண்ட்டு தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுதான் வந்து அது நாம் கூட சொல்லியிருந்தோம் அல் அக்ஸாங்கிறது அந்த டோட்டல் காம்பவுண்டுன்னு. அப்போ சில பேர் வந்து அதை கிண்டல்லாம் பண்ணாங்க, அந்த காம்பவுண்டு கிடையாது அப்படின்ட்டு. வேற ரசூல்லா காலத்துல இருந்துச்சு மொத்த காம்பவுண்டு தான் டெம்பிள் மவுண்ட்டுங்கிற அந்த காம்பவுண்டு தான் அல் அக்ஸா. பைத்துல் முகத்தஸ்ங்கிறது அந்த ஊர், ஜெருசலம் ஃபுல்லாகவே வந்து என்ன குறிக்கும், அது வந்து பைத்துல் முகத்தஸ். அது வந்து இந்த சுற்றுப்புறம் வந்து பாக்கியம் ஆக்கப்பட்ட அந்த பகுதி. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை வச்சு இவங்க கிட்டத்தட்ட இப்போ அந்த ரீப்ளேஸ்மெண்ட் வந்து இவங்களை எல்லாருமே வெளியேற்றிட்டாங்க. இப்போ இருக்கிறது சும்மா கொஞ்சம் ஆள் தான். இப்போ அடுத்து என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது, ஏன்னா இஸ்ரார் அகமது பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்ரார் அகமதோட வீடியோ வைரல் ஆகுது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அவர் கிட்டத்தட்ட பாஞ்சு இருபது வருஷம், நாற்பது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பல கட்டங்களில் வந்து அவர் அதை பேசியிருக்கார். யூதர்களுடைய திட்டங்களில் ஒரு திட்டம் வந்து அல் அக்ஸா வந்து தட்டப்படும். ஏன்னா இன்னும் வந்து அவர் அந்த அந்த கோல்டு வந்து அவங்க மோல்டு பண்ணாங்க பாருங்க, அப்போவே வந்து யூதர்கள் கிண்டல் பண்ணாங்க, போடுங்க போடுங்க எங்களுக்கு வேணுங்கிற தங்கத்தை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த காலத்திலே இவங்க திட்டம் வந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ அந்த வீடியோ வந்து இப்போ வந்து ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்போ அல்ல அவரே கப்ப சொல்கிறார், இது நடக்கும் இது நடக்கும் இது நடக்கும்ன்ட்டு. இப்போ இது நடக்குமா அப்படின்னு பார்த்தா ஹதீஸ் நேரடியாக இல்லை, அல்-அக்ஸா இடிக்கப்படும் எங்கேயா ஹதீஸ் இருக்கா இல்லை. ஆனால் குரானில் வந்து ஒரு சாடையாக ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க முடியாது. பனி இஸ்ராயலுடைய அந்த ஆரம்ப பத்து வசனங்களை பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்து சொல்லுவான், எப்போல்லாம் அந்த உம்மத்து மேலே அல்லாஹ் கோவம் வருதோ அப்போ வந்து அல்-அக்ஸா வந்து அல்லாஹ் வந்து இடிப்பான். இது வந்து அல்லாஹ்வுடைய ரூல். இந்த ஹரம் விஷயத்தில் அல்லாஹ்வுடைய ரூலு, காபாவுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய ரூலு வேற. அங்கே யாரையும் கை வைக்க விட மாட்டான். அபாபியில் கூட அல்லாஹ் அனுப்பி பாதுகாப்பான். ஒரு கட்டத்தில் மறுமை நாளின் நெருக்கத்தில் அதுவும் வந்து இது செய்யப்படும், தகர்க்கப்படும். ஆனால் அதுக்கு ரொம்ப நேரம் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் வந்து இன்னைக்கு வந்து யார் வந்து அல்லாஹ்வுடைய ரெக்கக்னைஸ்டு உம்மத் அப்படின்னா நாங்கள் தான், முஸ்லீம் தான். இப்போ நம்மளை கேவலப்படுத்தணும்னா இன்னைக்கு என்ன பண்ணணும்னா அல்-அக்ஸா அடிக்கணும். இப்போ நம்மளை அசிங்கப்படுத்தி நம்மளை, ஏன்னா சுற்றி அத்தனை அரபு நாடுகள், புரியுதா, முஸ்லிம்களுடைய ஒட்டுமொத்த மெஜாரிட்டி ரீசனில் அங்கே இருந்துட்டு நம்மளால் வந்து அல்-அக்ஸாவை வந்து காப்பாற்ற முடியல அல்லது அதற்கு யாரும் குரல் கொடுக்கல அப்படின்னா இதை விட ஒரு அசிங்கம் வேற ஏதாவது இருக்கா? வேற இன்னும் கீழே போறதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா? இல்லை. இப்போ இவங்க நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, யூதர்களுக்கும் நிறைய முஸ்லீம்கள் வந்து ஆய்வு பண்றாங்க, அது வந்து அவங்களுடைய ஆய்வுகள் வந்து தவறாக இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அந்த ஹதீஸ் எடுத்துக்கிறாங்க, எது ஈசா நபி வந்ததுக்கு அப்புறம் யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் சண்டை நடக்கும், யூதனை வந்து ஒவ்வொரு யூதனையும் வந்து அந்த கல்லும் வந்து மரமும் காட்டி கொடுக்குன்ட்டு அந்த ஹதீஸ் இப்போவே ஃபிட் பண்ணிட்டு இந்த போரில் வந்து நமக்கு வெற்றி கிடைக்கும்னு நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது கிடைக்காது, வெற்றி இதில் கிடைக்காது. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இறங்கு முகமாக தான் முஸ்லீம்கள் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது தமிழ் பொக்கிஷம் வந்து அது இந்த விஷயத்தை வந்து அவர் வந்து ஆஸ் it is என்ன இருக்கோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. ஆனால் சில முஸ்லீம் யூடியூபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னைக்கு வந்து ஹமாஸ் வந்து அதை பண்ணிச்சு, இன்னைக்கு நாங்கள் அத்தனை பேரை தூக்கிட்டோம், இன்னைக்கு வந்து அத்தனை டாங்கிகளை எடுத்துட்டோம், இப்போ கூட என்னன்னா தோல்வி பற்று இப்போ அவங்க படைகள் வாபஸ் வாங்கப்பட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க படைகள் வந்து இப்போ ஈரானுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக அவங்க ஷிஃப்ட் பண்ணுறாங்க. என்னத்துக்கு அவங்க படைகள் வந்து இங்கே காசால ஆள் இல்லாத இடத்துல எதுக்கு படையை ஒன்று எடுத்து போகிறான், புரியுங்களா? அப்போ அவங்க வந்து இப்போ ஈரானோட வந்து ஈரானுடைய பல இடங்கள் இருக்குது, அவங்க பேசஸ் இருக்கக்கூடிய இடம் ரொம்ப முக்கியமான இடம் எதுன்னா கோலான் ஹைட்ஸ். அது வந்து மேடான பகுதி. நான் சொன்ன அந்த மேடான பகுதி வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து அது ரொம்ப ஒரு சக் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு ஈரானுடைய பேஸ் இருக்குது. அப்போ அவங்க இதை எல்லாமே கணக்கில் வச்சு தான் இப்போ ஈரானோட சண்டை போடுறதுக்காகத்தான் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ இதை எடுக்கிறாங்க. இவங்க என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. முதல்ல வந்து ஈரானை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அல்-அக்ஸாவை எடுக்கிறாங்களா இல்லை அல்-அக்ஸாவை அடிச்சுட்டு ஈரானை முடிக்கிறாங்களான்னு தெரியாது, புரியுதுங்களா? அதுக்கு வந்து இவங்களுடைய அந்த பிளான் வந்து எப்படி கொண்டு போவாங்கன்னு தெரியாது. ஆனால் ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான். அதாவது நாம உம்மத்தா கடமை தவறுனதுனால அல்லாஹ் நமக்கு ஒரு பனிஷ்மெண்ட்டு தரணும். அதற்காக அல்லாஹ் என்ன பண்ணுவான், அல்-அக்ஸாவை இடிக்க வச்சிருவான். அடுத்தது என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன் மக்கள் அநியாயக்காரர்களா இல்லை, அவங்க வந்து உம்மத்துடைய அந்த கான்ட்ரிபியூஷன் வந்து அவங்க அளவில் கொடுத்துட்டாங்க. அது அவங்களாச்சு அல்லாவாச்சு அவங்களுடைய விவகாரம். அல்லாஹ் சொல்கிறாங்களா, சில பேரை வந்து ஷஹாதத்தை அல்லாஹ் கொடுக்கணும்னு விரும்பிட்டான் அப்படின்னு வச்சிங்களா, அவங்கள வந்து அல்லாஹ் வந்து மரணிக்க செஞ்சிருவான். இங்கே மரணி செத்தவன்லாம் லூசர் கிடையாது, இங்கே ஜெயிச்சவன் வந்து வாழ்கிறவன் எல்லாம் வின்னர் கிடையாது. அப்போ இந்த அடிப்படையில் இது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக என்ன நடக்கலாம் அப்படின்னா, ஈரானும் தோற்கும், ஈரானும் வந்து ஜெயிக்காது. இப்போ என்ன இப்போ அடுத்தது என்ன, நம்ம யூடியூபர்ஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஈரான்ட்ட என்னென்ன டெக்னாலஜி இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, ஆனால் முன்னறிவிப்புகள் என்ன இருக்கு, நம்முடைய கடமை என்ன, நம்ம எதுலேருந்து தவறணும், இப்போ இன்னைக்கு என்ன நம்ம பொசிஷனில் இருக்கிறோம், அது புரியாமல் வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குங்கிறது நம்முடைய ப்ரெடிக்ஷனாக இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்தியாவிலையும் வந்து இந்த விஷயம் வந்து பேசப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு ஒரு இன்டர்வியூ இது ஒன்று ஒரு ஸ்பீச் ஒன்று வந்து யூடியூப்பில் வந்துட்டு இருந்து மார்ச் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து யூடியூப்பில் வந்து போஸ்ட் பண்ணப்பட்டுச்சு. நம்முடைய இராணுவ இது தளபதி இருக்கிறார் இல்லையா, விபி சிங், அந்த என்ன அது பிபின் ராவத், அவர் மரணிச்சார் இல்லையா, மூணாவது வருஷம் அவருடைய அந்த நினைவு தினம் வந்து அனுஷ்டிக்கப்பட்டது. அதில் வந்து நம்முடைய நாட்டுடைய இராணுவ பாதுகாப்பு ஆலோசகர், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர். இது ரொம்ப பெரிய போஸ்ட். இது இது இராணுவ அமைச்சருக்கும் மேலே கிட்டத்தட்ட அந்த போஸ்டிங். இப்போ இந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வீக்குக்கு முன்னாடி ஏப்ரல் அந்த மார்ச் பதினெட்டுக்கு ஒரு வீக் முன்னாடி வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ட்ரிப் போகிறார். அப்போ வந்து நேத்தன்யாவை வந்து நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணதில் நேத்தன்யாவு வந்து ஒரு விஷயம் சொன்னார், ஒரு சர்ப்ரைஸ்க்கு ரெடியாக இருங்கன்ட்டாரு.
Last week I happened, I was in Israel. I told them, is there any lesson for us to take? And it was a very interesting comment that their N S A made. He said, you should be prepared for a surprise. He said, you should be prepared for a surprise. He said, you should be prepared for a surprise.
Surprise ஒன்று இருக்குது, ரெடியாக இருங்கன்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து அவருக்கு யாருக்கு உரையாற்றுறாருன்னா இந்திய இராணுவ மக்கள், அதாவது இராணுவ வீரர்களுக்கு மத்தியில் வந்து அவர் உரையாற்றுறாரு. அவர் அவர் சொல்லும்போது கிட்டத்தட்ட அஞ்சு அஞ்சரை மணி நேரம் லெக்சர் அது. அதில் வந்து அவர் சொல்கிறார், ஒரு இராணுவ வீரனுக்கு வந்து சர்ப்ரைஸுங்கிறது இருக்கக்கூடாது. நைட்டு ரெண்டு மணிக்கு கால் வந்தால் கூட அதிர்ச்சி ஆகக்கூடாது, உடனே நீங்கள் கிளம்பி வாங்கினா வா வரணும். ஏன்னா உலகம் வந்து அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இருக்குது. இது நேத்தன்யாவும் இப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து அவர் என்ன சொல்றார், அது சொல்றார். அப்போ சர்ப்ரைஸ் அப்படின்னு என்ன அப்படின்னா, இப்போ அந்த இவர் பேசுனது வந்து மார்ச் பதினெட்டு ஒரு சர்ப்ரைஸு. இந்த ஈரான் மேலே எடுத்த அந்த தாக்குதல் கூட சர்ப்ரைஸ் தான். ஏன்னா இது யாரும் எதிர்பார்க்காத ஒரு ஈரான் தூதரகத்தின் மேலே தாக்குதல். இது வந்து சும்மாலாம் இவங்க இவங்களுக்கு வந்து இவங்க மரக்கண்டு போல சும்மா வந்து ஒரு தாக்குதல் வந்து கிறுக்குத்தனமாக பண்ணுறதுக்கெல்லாம் இதை வந்து அவங்க ஒன்று ஒரு தாக்குதல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பிளானோட தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அப்போ இதில் வந்து அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில ஹதீஸ்கள் வந்து நம்ம சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, இந்த பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கான நேரமாகும். யஸ்ரிபின் வீழ்ச்சிக்கு பிறகு மல்ஹமா ஏற்படும். மல்ஹமாவிற்கு பின் கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றி. அப்போ இந்த சீக்வன்ஸ் பாட்டுங்க, பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி. அப்போ பைத்துல் முகத்தஸுடைய எழுச்சி அப்படின்னா முஸ்லீம்கள் கையால் எழுச்சி இல்லை, யூதர்களுடைய கையால் எழுச்சி. ஏன்னா பைத்துல் முகத்தஸ் முஸ்லீம்கள் கையால் எழுச்சி பெற்றா மதீனா ஏன் வீழ்ச்சி அடைய போகுது? புரியுதா இல்லையா? அப்போ மதீனாவுக்கு ஆபத்து அப்படிங்கிறப்போ இஸ்லாமிக் சிஸ்டமுக்கு ஆபத்துன்னா அப்போ யூதர்களுடைய சிஸ்டம் வந்து மேலோங்க போகுது அப்படிங்கிற. இதுக்கப்புறம் மல்ஹம்மா வரப்போகுது நபிசுல்லான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மல்ஹம்மாவுக்கு அப்புறம் கான்ஸ்டான்டினோபிளுடைய வெற்றி, கான்ஸ்டான்டினோபிளின் வெற்றிக்கு பின் தஜ்ஜாலுடைய வெளிப்படுதல் இருக்கும். இது சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, முஆத் பின் ஜபல் அவங்களுடைய அந்த தொடையில வந்து தட்டி, நீ இங்க நின்று இருப்பது எவ்வளவு உண்மையானதோ அவை இவை அனைத்தும் நடப்பது அந்த அளவுக்கு உண்மையாக நடந்தே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இது வந்து அபுதாவுதுல நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸ், அகமதுல வந்து பன்னெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தேழு, இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டியோட நம்பரு. சரியா? இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது சம்பந்தமாக வேற வேற ஹதீஸ்களும் வந்து நம்ம பார்க்க முடியுது. முஸ்லிம் படை ஒன்று கான்ஸ்டான்டினோப்பிலை ஜெயிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு தஜ்ஜால் வெளிப்படுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். இது முஸ்லீமில் ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தெட்டாவது ஹதீஸ். அதே மாதிரி அகமதுல வந்து ஒரு பலவீனமான ஹதீஸ், அது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு.
குஸ்துன்துனியா நிச்சயம் வெற்றி கொள்ளப்படும், அதன் அமீர் சிறந்த அமீராக இருப்பார், அந்த படையும் சிறந்த படையாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த அமீர் யாரு? இந்த அமீர் வந்து மேபி இமாம் மஹதி அப்படிங்கிறது தான் இம்ரான் ஹுசேன் அவங்க சொல்லக்கூடிய ஒரு இதையும். இது வந்து நாம் வந்து கன்சிடர் பண்ணல, கணக்கில் எடுக்கலன்னு நினைக்கலாம். ஜோ பைடன் வந்து இமாம் மஹதி பற்றி பேசுகிறார், hidden Imam.
And uh, I realized how little I knew about the details of Islam. I knew, I knew about it, but I didn't know the difference that existed. I didn't know what the hidden imam, I didn't know what the hidden imam, I didn't know what the hidden imam, I, I mean, I, so I went out and I hired a full professor, a professor of Islamic studies, who came to work with me. He thought he was only staying a year. Every Wednesday he had lunch with me and he said, how much more do you need to know? But all kidding aside, I really mean it.
I know very well eschatology, Islamic eschatology அவன் சொல்கிறான். யார்? ஜோ பைடன் வந்து சொல்கிறாரு, I know very well, அதுக்குன்னு ஆள் நியமித்து வச்சுருக்கிறேன், என்கிட்ட உலமாக்கள் டீம் இருக்குது, அவங்க ஃபுல்லாக அதை வந்து எனக்கு வந்து ரெடி பாலிசி வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அப்படிங்கிறேன். புரியுதா? அவர் வந்து மோ ரொம்ப மோசமான ஒரு ஹார்டு கோர் ஜைனிஸ்ட் இவர். யார்? பைடன் வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா அவர் வந்து இன்னொரு இடத்துல சொல்லுவார், நாக்கு நான் வந்து யூதனை விட ப ரொம்ப ஒரு படி மேலே ஜைனிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுவார். சரியா? அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒரு சினாரியோ பொருத்திக்கிங்க. அப்போ கான்ஸ்டான்டினோப்பிளுடைய அந்த வெற்றியும் இந்த மல்ஹமாவிற்கும் மத்தியில் எவ்வளோ டைம் இருக்கும், டைம் ஃப்ரேம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு எடுக்கும்போது ஆறு வருஷம் அப்படின்னு இருக்கு. ஏழாவது வருஷம் தஜ்ஜால் வெளிப்படுவான் அப்படின்னு இருக்கு. அப்போது இந்த டைம் எடுத்துக்கங்க. அபுதாவு இந்த ஹதீஸ் பார்க்கும்போது இது நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சாவது ஹதீஸா அபுதாவுதுல. இதில் வந்து இமா அபுதாவுத் இமாம் என்ன சொல்கிறாரு, ஏழு மாதம்னு ஒரு செய்தி இருக்குது, ஏழு வருடம்னு செய்தி இருக்குது. ஆனால் ஏழு வருடம்ங்கிற அறிவிப்பு தான் பலமானதுங்கிறேன். இப்போவே பாருங்க, உக்ரைன் போர் ஸ்டார்ட் ஆகி ரெண்டு வருஷம் ஆச்சு, டைம் போனதே தெரியல. இப்படி தான் வந்து நடக்கும். அதாவது கடைசி கட்டத்தில் தான் நியூக்ளியர் வந்து எரிவாங்களே தவிர முடிஞ்ச வரைக்கும் யாருமே என்ன பண்ண மாட்டாங்க, நியூக்ளியர் வந்து பயன்படுத்தணும்னு ட்ரை பண்ண மாட்டாங்க. முதல்ல வந்து கன்வென்ஷனல் வார் தான் வந்து எல்லாருமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ எதுக்காக இந்த விஷயம் நம்ம இன்னைக்கு கையில் எடுத்தோம், எதுக்காக இது வந்து சீக்கிரம் வந்து நடக்குன்னு எதிர்பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த அமெரிக்கா வந்து போர் நிறுத்தத்தை பற்றி பல ரெண்டு மூணு தடவை ஸ்ட்ராங்காக சொல்லிடுச்சு. இந்த வாரம் போர் நின்றுன்ட்டு பைடன் வந்து அது தெளிவாக சொல்லிட்டார். அப்படி சொல்லியும் நடக்கலை. இது வந்து ரொம்ப பெரிய அசிங்கம். இது வந்து அமெரிக்கா வந்து வல்லரசு பதவியை இழந்து விட்டதற்கான அடையாளம். இது ரெண்டு தடவை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, இந்த கம்மிங் மண்டே வந்து நின்றும் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமும் தாக்குதல் நடந்துச்சு. இதை சொல்லிகிட்டே இருந்தார். இதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, வேர்ல்டு கிச்சன் சென்டர்னு ஒன்று இருக்கு. இவங்க வந்து எல்லா இடத்துலையும் சமைச்சு கொடுக்குறவங்க. எங்கெல்லாம் ஒரு சுனாமி வந்தாலும் சரி, பூகம்பம் வந்தாலும் சரி, இந்தியாவுக்கெல்லாம் கூட வந்து அவங்க சமைச்சு கொடுத்தவங்க தான் அவங்க. அது வேர்ல்டு கிச்சன் சென்டர் எப்படி ட- ட- ஒரு யூஎன் மாதிரி ஒரு ஒரு ரெட் கிராஸ் இந்த மாதிரியான இந்த உலகளாவிய அமைப்பு இருக்கும். அதில் ஒரு ஒரு நாடு ரெண்டு நாடு இல்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா மெம்பர்ஸும் சேர்ந்து இருப்பாங்க அதில். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயினுடைய குடிமகன், பிரான்ஸுடைய குடிமகன், இவங்க எல்லாருமே சேர்ந்து அதில் இருக்கிறாங்க ஒரு டீமாக. இவங்க தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க இத்தனை நாள் அந்த சாப்பாடு. இத்தனைக்கு இவங்க போகிறதுக்கு முன்னாடியும் வர்றதுக்கு முன்னாடியும் சொல்லிட்டு தான் கிளம்புவாங்க. அந்த வண்டி வந்து மூணு வண்டி கான்வே போகுது அப்படின்னா போகும்போது இவங்க வந்து சொல்லிட்டு தான் போவாங்க. ரிட்டர்ன் வரும்போது இவங்க நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காங்க. இதிலும் வந்து இவர் சொல்கிறாரு, அதில் மொத்தம் மூணு வண்டியில் ஒரு வண்டி தான் தாக்குதல் உள்ளானது, அதில் ஏழு பேர் கொல்லப்பட்டாங்க. அதில் இன்னொருத்தர் கூட அவர் இன்டர்வியூ கொடுக்குறாரு, நாங்கள் வந்து முதல்ல வந்து ஒரு அட்டாக் நடந்தது கொஞ்சம் மிஸ் ஆச்சு, அப்போவே நாங்கள் வந்து இராணுவத்துக்கு வந்து இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஃபோன் அடித்தோம், ஃபோன் அடித்து இது நாங்கள் தான் சாப்பாடு எடுத்துகிட்டு தான் போயிட்டுருக்கோம், அடிக்காதீங்கன்னு நாங்கள் சொன்னோம். அதுக்கப்புறமும் வந்து இது ரெண்டாவது மறுபடியும் ஒரு அட்டாக் நடந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது அட்டாக் நடக்கும்போது நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், ஏங்க என்னங்க நீங்கள் சாப்பாடு போகிற வண்டியில் அட்டாக் பண்ணிட்டு இருக்கீங்க, நாம் அதுக்கப்புறமும் மூணாவது அட்டாக் நடந்துச்சுங்கிறப்ப இதெல்லாம் வந்து உலகம் வந்து காரி துப்பிருச்சு. இன்னைக்கு வந்து இஸ்ரேலை வந்து இந்த விஷயத்தில் அமெரிக்காவும் வந்து வேற வழி இல்லாமல், அதாவது அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு அடிமை. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிச்சு அமெரிக்கா வந்து இஸ்ரேலை வந்து கை கழுவி இந்த பிரச்சனைக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இதில் நாங்கள் உடன்பட மாட்டோம்ட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஐரோப்பிய நாடுகளே வந்து கண்டனம் தெரிவித்து எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க. ஒரு சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா தூதரகத்தை கூட மூடியிருக்காங்க இந்த நடவடிக்கை செஞ்சதுனால. இது மிகப்பெரிய லெவலில் அது கொந்தளிப்பு வந்து ஆயிடுச்சு. இப்போ அன்றைக்கி அந்த கிச்சன் வந்து இப்போ மூடப்பட்டுருச்சு. அது ஒரு விஷயம். கிச்சன் மூடப்பட்டதுக்கப்புறம் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா முப்பது குழந்தைகள் பசியினால செத்துருக்காங்க இந்த கிச்சன் மூலம். அது டெய்லி வந்துட்டு அது டெத்தை வந்து அப்படியே ரோல் ஏறும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு யாரும் வந்து முஸ்லீம்கள் முதற்கொண்டு யாருமே வந்து இப்போ உள்ள என்ட்ராவில் வேர்ல்டு கிச்சனும் வந்து அங்கே மூடப்பட்டுருச்சு. இந்த இந்த பிரச்சனை, இந்த குற்றச்சாட்டு ஈரான் இது இஸ்ரேல் மேலே உளுந்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் ஈரானுடைய அந்த தூதரகத்தின் மேலே தாக்குதல், இது என்ன எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற திமிரு இது. இது வந்து இது நடத்தின உடனே அமெரிக்கா பதறி அடிச்சுட்டு ஈரான் மேலே வந்து ஃபோன் அடிச்சு ஈரான்கிட்ட பேசுது, நாங்கள் அடிக்கல, இது வந்து நாங்கள் சொல்லியும் இவங்க செய்யல, இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்ட்டாங்க. இனி வந்து இப்போ இஸ்ரேல் வந்து என்ன இருக்குதுன்னா எங்கள் விவகாரங்களை நாங்கள் முடிவு பண்ணுவோம். இதில் அமெரிக்கா அதிபர் ஒரு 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 அமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுப்பார், அந்த காமெடியாக சிரிப்பான்ல அந்த அந்த அவன் அவன் என்ன போஸ் ஸ்போக்ஸ் பர்சன் அவன் அவன் பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான், அவன் வந்து
Israel, like other countries in the region, is a sovereign country that makes its own decisions. The United States does not dictate to Israel what it must do, just as we don't dictate to any country what it must do. We present what we believe are the we present what the we believe are the <laughs> <laughs> Good one, Matt. We, we present, no, I mean, come, but but come on, <laughs> yeah. It's we we present stand-up hour at the in the briefing room.
வந்துட்டு, நாங்கள் வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒன்றும் காட்ஃபாதர் கிடையாது, நாங்கள் வந்து டிக்டேட் பண்ணுறது கிடையாது, இஸ்ரேல் வந்து ஒரு சுதந்திர நாடு, அவங்க அந்த நாட்டுடைய முடிவுகள் அது தன்னிச்சையா எடுக்குது அப்படின்னு. அப்போது கீழே இருக்கிற ஒரு இன்டர்வியூவர் வந்து கேட்குறாரு, ஆமாம் ஆமாம் நீங்கள் டிக்டேட்லாம் பண்ண மாட்டீங்க, இன்வேஷன் வேணால் பண்ணுவீங்க, அதாவது படையெடுத்து வேணால் டாக் அட்டாக் பண்ணுவீங்க, டிக்டேட்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னு இவனே சிரிச்சிருவான். அப்படி இருந்துட்டு அப்புறம் அப்புறம் போயிடுவான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது ஒரு பிரச்சனை இப்போ பெரிய லெவலில் போயிருச்சு. இதுக்கு ரெஸ்பாண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜும்மா தான் இவங்களுடைய அந்த கவர்மெண்ட் பாலிசி வந்து அவங்க டிக்ளேர் பண்ணுற நாள் என்ன, அந்த ஜும்மா வந்து இவங்க வந்து ரெஹபர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். அந்த பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும்னா வரலாறு பார்த்திருக்காது அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து ரெஹபர் வந்து சொல்கிறார். ரெஹபருடைய கால் தான் ஃபைனல் காலங்க. அங்கே பிரைம் மினிஸ்டரோ இராணுவ தளபதியோ அவங்கெல்லாம் வந்து இது கிடையாது. அங்கே அந்த ரெஹபர் என்ன சொல்கிறாரோ அதுதான் கால். இப்போ வந்து அது நடந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ஹை அலர்ட்டுக்கு வந்துருச்சு. அப்போ அதனால தான் ரஃபாவில் இருக்கக்கூடிய பார்டர் அந்த ஆர்மியெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கொண்டாந்து ஈரானை வந்து அட்டாக் பண்ணால் எப்படி அதை வந்து டிஃபெண்ட் பண்ணுறது, ஈரான் மேலே எப்படி பதில் தாக்குதல் பண்ணுவது, ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ஈரான் வந்து ஃபோன் பண்ணி அமெரிக்காவுக்கு சொல்லிடுச்சு, நடுவில் நீ வரக்கூடாது, இப்போ நாங்களாச்சு ஈரான் ஆச்சு, இதாவது இஸ்ரேல் ஆச்சு, நீ நடுவில் வரக்கூடாது அப்படிங்கிற இந்த எச்சரிக்கை அவங்க கொடுத்ததுக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கான், நீ அடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இஸ்ரேல் விஷயத்தில் நான் தலையிட மாட்டேன், ஆனால் எங்கள் பேசஸ் மேலே அடி விழுந்துச்சுன்னா நான் இறங்குவேன் உள்ள. இப்போ இது ஒரு த்ரெட்னிங், புரியுதுங்களா? இப்போ எந்த எங்கள் பேஸ், இவங்க பேஸ் எங்கே இருக்கு? சவுதி அரேபியாவில் இருபத்தெட்டு இடத்துல, அதாவது அரப் கண்ட்ரீஸில் வந்து இருபத்தெட்டு இடத்துல நேட்டோடைய பேஸ் இருக்கு. அது இல்லாமல் இஸ்ரேல் முழுக்க இவங்களுடைய பேஸ் இருக்கு. இஸ்ரேலில் எங்கே போட்டாலும் இவங்க பேஸ் மேலே தான் போடணும். அல்லது இஸ்ரேல் இப்போ இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு என்ன பண்ணும், இஸ்ரேலே போட்டுட்டு நாங்கள் போடல ஈரான் போட்டுச்சு. இது பொய் சொல்றதுக்கு இவங்களுக்கு சொல்லியா தரணும், திருட்டு பசங்க. அப்போ இது ஒரு சினாரியோ புரிஞ்சுங்க இப்போ எப்படி பில்ட் ஆயிருக்குங்கிறது. இப்போ நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணும்போது கூட போர் ஸ்டார்ட் ஆயிருக்கலாம் சொல்ல முடியாது. இப்போ இது நாம் ரெக்கார்ட் பண்ணுறது ஏப்ரல் ஏழாம் தேதி பண்ணுறோம். இது என் நம்ம போடும்போது அவங்க குறித்து வச்சிருக்கிறது என்ன டைமுங்கிறதெல்லாம் தெரியாது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஈரான் வந்து தோற்கும் அப்படிங்கிறோம். எதனால் சொல்கிறோம்? எவ்வளோதான் பலம் இருந்தாலும் ஈரான் தோற்கும். சரி, ஈரான் வந்து அல்லாவுடைய, அதாவது இங்கே தோக்கிறவங்களாம் அல்லாவுடைய கோபத்தை வாங்கிட்டு போகிறவங்களாம் நினச்சிடாதீங்க. அவங்கவுங்களுடைய ஈமானுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் வந்து அவங்கவுங்களுக்கான அந்த கூலி வந்து கொடுப்பான். இதில் வந்து நாமளோ வேற ஒரு ஆளோ வந்து நின்று நம்ம தீர்ப்பு, மனிதர்கள் வந்து இங்கே இறங்கி அல்லாவுடைய அடியார்களை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. அது அவங்க அல்லாஹ் வச்சு சரிங்களா? சில நாடுகள் அழிக்கப்படுற நாடுகள் நரகத்துக்கும் போகலாம், சில அழிக்கப்படுற நாடுகள் சொர்க்கத்துக்கும் போகலாம். அது அல்லாஹ் வச்சு அவனுடைய அடியார்கள். ஏன் நான் ஈரான் வந்து டெஃபினட்டாக தோற்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, இந்த ஹதீஸ் சில்சிலா அஸ்ஸஹியால வந்து அல்பானியுடைய அந்த புத்தகத்தில் வந்து ரெண்டாயிரத்தி எண்பத்தி மூணு இஸ்லாம் த்ரீ சிக்ஸ்டியில் அடிச்சிங்கன்னா இதோட இங்கிலீஷ் வெர்ஷன்லாம் கிடச்சிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் அரபு தீபகற்பத்தை போரிட்டு வெல்வீர்கள். அரபு தீபகற்பத்தை நீங்கள் அட்டாக் பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, பிறகு பாரசீகத்துடன் போரிடுவீர்கள், அதில் அல்லாஹ் வெற்றியை தருவான். இது ரெண்டாவது. மூணாவது, பிறகு ரோமர்களுடன் போரிடுவீர்கள், அதிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். இது தேர்டு. நாலாவது, பிறகு தஜ்ஜாலுடன் போரிடுவீர்கள், அதிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். இப்போ அந்த நாலு போரும் வந்து நீங்கள் நீங்கள் நீங்கள்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த சீக்வன்ஸ் வந்து ரசூலா காலத்துக்கும் பொருந்தும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் வந்து அரபு தீபகம் இப்போ யுத்தம் தான் ஃபர்ஸ்ட் நடந்துச்சு. இதில் எதுக்காக நான் அதை வந்து மறுமையோட ஜாயின் பண்ணுறேன்னா, இது நீங்கள் நீங்கன்னு ரசூலா.